ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய், ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு, ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எண்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி நாலாயிரம், ஒரு சவரனுக்கு நானூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.